ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஒரே கடன் பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப வந்து அதுலேருந்து வெளியில் வரணும்னு நம்மளால் வந்து எவ்வளவோ நம்ம உழைக்கிறோம், உழைப்ப போடுறோம், பணம் வந்து அந்த கடனை அடைக்கிறது மட்டும் தீரவே மாட்டேங்கிறது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த கடன் பிரச்சனையினால் வந்து நமக்கு மைண்டு வந்து ஒர்க் பண்ணவே பண்ணாது. ஏன்னா தொல்லைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்குன்னு வந்து ஒரு சிம்பிளான தாந்திரிக பரிகாரத்தை நான் சொல்கிறேன். அதாவது இந்த மெத்தடுக்கு வந்து தேவையான பொருள் என்னெல்லாம் தெரியுமா? ஒரு மஞ்சள் கலரில் சதுர வடிவில் ஒரு துணி, ஒரு கைப்பிடி கல் உப்பு, அதுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி. இது மூணு தான் இந்த மெத்தடுக்கு மெத்த இந்த இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, இந்த மூட்டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இந்த இந்த பொருட்களை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு இந்த தாந்திரிக பரிகாரத்தை சொல்கிறேன். என்ன பண்ணுங்கன்னாக்கா, பௌர்ணமி அன்னைக்கு ஒரு கைப்பிடி கல் உப்பை எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வைங்க. வச்சுட்டு அது மேலே ஒரு இஞ்சி துண்டை வச்சுடுங்க. ஓகேங்களா? வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, அதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு, மஞ்சள் கலர் நூலாலேயே போட்டு அதை ஒரு மூட்டை மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு அதை வந்து கையில் வச்சுட்டு உங்களுக்கு வந்து இப்போ நார்மலாக ஹிந்துஸ்னாக்கா நீங்கள் ஸ்ரீம் மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம், அதை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். இதே வந்து வேறு வேறு மதத்துக்காரங்களாக இருந்தாக்கா ஸ்விட்ச் வேர்டு சொல்லலாம், ஏஞ்சல் நம்பர் சொல்லலாம். ஸ்விட்ச் வேர்டுனாக்கா கவுண்ட் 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 அதை வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். இல்லைனாக்கா ஃபைண்ட் கவுண்ட் DIVINE இதை நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். இல்லைனாக்கா five two zero angel number இதை சொல்லலாம். இல்லைன்னா five two zero count five two zero count five டுவெண்ட்டின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. Five two zero count five two zero count சொல்லலாம். இது வந்து சொல்லிவிட்டு அன்றைக்கே நீங்கள் வந்து ஒரு நோட் புக் எடுத்து அதில் வந்து ஃபைவ் டூ ஜீரோ கவுண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டைம்ஸ் எழுதுங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, இல்லை ஸ்ட்ரீம் சொல்கிறீங்களா, ஸ்ட்ரீம் ஃபைவ் டூ ஜீரோ கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்து என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அதையே அப்படியே வந்து எழுதலாம். இல்லைன்னா வெறும் ஸ்விட்ச் வேர்டை மட்டும் கவுண்ட் ஃபைவ் டூ ஜீரோ, இல்லைன்னா five two zero count, find count divine, இந்த மாதிரி நான் இங்கே சைடில் கொடுக்குறேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அதை அப்படியே எழுதுங்க. இல்லை அங்கே ஸ்ட்ரீமை சொல்லிவிட்டு இங்கே ஸ்விட்ச் வேர்டும் எழுதலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இதை எவ்ரி பௌர்ணமி என்ன பண்ணுங்கனாக்கா, பழசை வந்து எடுத்துட்டு எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஓகே, திருப்பி வந்து புதுசாக வந்து ஒரு இது வந்து கட்டி அதை என்ன பண்ணுங்கன்னாக்கா, அந்த கட்டின மூட்டை இருக்குது பார்த்தீங்களா, சேண்ட் பண்ணிட்டு கட்டியிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மூட்டையை வந்து வீட்டோட உள்பக்க கதவு பக்கமாகவோ வெளிப்பக்கமாகவோ, அந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் டோர் இருக்குது பார்த்தீங்களா, உள்பக்கமாகவோ வெளிப்பக்கமாகவோ அந்த மூட்டையை தொங்க விட்டுருங்க. இது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ஒரு பௌர்ணமிலேருந்து அடுத்த பௌர்ணமிக்குள்ளவே வந்து ஒரு அபரிதமான வளர்ச்சி தெரியும். நீங்கள் ரெண்டு முறை ஃபாலோ பண்ணுறீங்க. ஒன்று வந்து இந்த தாந்திரிகம், இன்னொன்று வந்து ஸ்விட்ச் வேர்டு, இல்லைன்னா இதை எழுதுறீங்க நீங்கள். ஸோ இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸு, அது வந்து எவ்ரி பௌர்ணமி சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ஒரு பௌர்ணமி டு அடுத்த பௌர்ணமி வரும்பொழுது ஒரு பெரிய வந்து கடன் தொகை வந்து அடைஞ்சிருக்கும். நீங்கள் வந்து நினச்சே பார்க்க முடியாது. சும்மா உட்கார்ந்து கிடையாது, எல்லாமே உழைக்கிறது, நம்ம உழைப்பையும் போட்டு அடைக்க முடியாத கடன் தான். அதை தான் நான் அடைக்கிறதுக்காக வழியெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த இதை வந்து மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கிடச்சி கிட கிடச்ச உடனே மற்றவங்களோடையும் இதை பகிர்ந்துக்கோங்க. சாதாரணமாகவே எல்லாரையுமே வந்து ஒரு நல்ல காரியம்னா பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிட்டுன்னா கட்டாயம் வந்து அவங்களோட பகிர்ந்துக்கோங்க. பல பேர் வந்து இதனால பல பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.